கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். ஹல்லேலூயா. இங்கு வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி, உலகம் உன்னை குறித்து போடுகிற எல்லா ஆலோசனையையும் தேவன் விருதாவாக்கி அவர்களுடைய நினைவுகளை அவமாக்குகிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. நீ உலகம் உன்னை குறித்து பேசுகிற வார்த்தைகளை பார்த்து கலங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை, பயந்து போக வேண்டிய காரியம் இல்லை. ஏனென்றால் என் கர்த்தர் அவர் மாறாதவர். அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் அவருக்கு காத்திருக்கிறவர்களுடைய விஷயத்தில் மனுஷனுடைய ஆலோசனையின்படி அல்ல, தேவன் குறித்ததை நிறைவேற்றுகிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. சத்துருவின் ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதின்படி சம்பவிப்பது இல்லை. கர்த்தர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், அவர் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும். ஹல்லேலூயா. என் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறீர்களா? என் தேவன் அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன். அவர் குறித்த வேளையிலே அவர் குறித்ததை அவர் உனக்காக எனக்காக நினைத்திருக்கிற நினைவுகளை அவருடைய ஆலோசனையை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதவசனம் கூறுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் நினைத்திருக்கிறதை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிலைப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா.
தேவனுடைய சன்னிதானத்திலே நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே ராஜா, நீர் இந்த நாளிலே எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிற தேவனாய் இருக்கிறபடியினால் அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. நீர் எங்களுக்காய் குறித்ததை நிறைவேற்றும் நாள் வரையிலும் அப்பா உம்முடைய சன்னிதானத்திலே பொறுமையோடு காத்திருக்கிற கிருபையை என் தேவநீர் தந்தருளுவீராக அப்பா. என் தேவநீர் சொல்லியிருக்கிறீரே ராஜா, உம்முடைய ஆலோசனையை நித்திய காலமாகவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை தலைமுறை தலைமுறையாகவும் அப்பா நிற்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடினால் அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. உம்முடைய வார்த்தையின்படி அப்பா எங்களுடைய வாழ்க்கையிலே சம்பவிப்பதற்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்துங்க, உம்முடைய சன்னிதானத்திலே காத்திருக்க கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.